தலைவர் ரஜினிக்கு இருக்கும் தங்கமான மனசு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியே இருந்தது. அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜூன் 21ஆம் தேதி தலைவர் ரஜினியின் கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளிவர இருந்தது. ஆனால் 22ஆம் தேதி விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் இருப்பதால் தலைவர் ஃபர்ஸ்ட் சிங்கிளை 23ஆம் தேதி ரிலீஸ் செய்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டாராம். இதனால்தான் இன்று, அதாவது 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு டிஆர் மற்றும் அனிருத் பாடியுள்ள சிக்கிடு வைப் என்ற பாடல் இன்று மாலை இணையத்தை கலக்க வருகிறது அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்காங்க. தலைவர் எப்போதுமே எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த பாட்டு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா உடனே அந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்களே ஒன்றும் இல்லாமல் மாறிடும். சோசியல் மீடியாவையே தலைவர் பாட்டு தான் ஆக்கிரமிச்சிருக்கும். அதனால் தலைவர் வந்து ஒரு நாள் தள்ளி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். தலைவர் பாட்டு வராமலே விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் செலிப்ரேஷன் இந்த வருஷம் பெருசாக எங்கேயும் சோசியல் மீடியாக்களில் சோபித்த மாதிரி தெரியல. விஜயும் ரசிகர்களை சந்திக்கலை அப்படின்னு கலவரமாக போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் தலைவரோட பாட்டு வந்திருந்தால் விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டமே யாருக்கும் தெரியாமல் போயிருக்கும் போலயே.